ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வெய்ய காலம் நெருங்கிட்டு இருக்கு. ஒரு ரவையில் வந்து ஒரு கப் ரவையில் வந்து நம்ம ஒரு அருமையான வத்தல் போடலாமா? அந்த ஒரு கப் ரவையில் வந்து 100 வத்தல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நல்லா வந்து ஒரு மிக்சிங் பவுலில் அரைச்சி வச்சுக்கோங்க. அதை அரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம இதை காசிக்கலாம். அதாவது ஒரு அலுமினிய பாத்திரம் எடுத்துங்க, சில்வர் பாத்திரம் எடுக்காதீங்க. அலுமினிய பாத்திரத்தில் ஒரு கப்பு ரவைக்கு 7 கப்பு தண்ணி ஊற்றி அந்த நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அந்த மாவை போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சிருந்த மாவு ரவையை போட்டு கரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டா நல்லா கட்டி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டி ஆகிட்ட பிறகு நல்லா இந்த நல்ல ஒரு பதம் வந்துட்ட பிறகு இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு அது சில்லி ஃப்ளெக்ஸ் போடணும், கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லி போடணும், கொஞ்சோண்டு புதினா போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கோங்க. அது வந்து செரிமானம் கொடுக்கறதுக்காக சீரகம். இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து இறக்கி வச்சுருங்க. பாலித்தீன் கவர் வந்து நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இருக்கும். அதை வாங்கிக்கிட்டு அப்படியே திக்காக ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். திக்காக ஊற்றி அப்படியே தோசை மாதிரி அப்படியே தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டோன்னா ஒரு 2 நாள் நல்லா வெயிலில் நல்லா காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். 2 நாள் நல்லா காயும். ஏன்னா ரவை வத்தல் இல்லைங்களா, 2 நாள் காயட்டும். காய்ச்சிட்ட உடனே அருமையான ரவை வத்தல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரிச்சு சாப்பிடலாம். அந்த பாருங்கள், உங்கள் முன்னாடி பொரிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், கையால் நான் நொறுக்கி காட்டுறேன் எப்படி சாஃப்டாக வந்து.